அவன் திருமணம் ஆயிடுச்சுமா தள்ளி நில்லுன்னு கேட்க மாட்டேங்க, பின்னாடியே போய் நிக்குது. அந்த மருமகள் சொல்றா, உங்க மம்மி எப்பவுமே இப்படித்தானே, என்ன பின்னாடியே வந்து நிக்கிறாங்க, நீங்க என்ன செய்யணும்? பையனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இது மட்டும் அவன் கையில பொத்தி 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 வச்சேன், ஆனா இப்ப ரெண்டு அடி பின்னாடி வரணும்னா ரெண்டு அடி பின்னாடி வரணும். சினிமாவுக்கு போறீங்களா சார், சீக்கிரம் வந்துருங்கன்னு மூஞ்சியை தூக்காதீங்க. அவன் சினிமா நீ போகாதனால அவன் போகத்தான் போறான். நீயே கௌரவமா போன்னு சொல்லிட்டேன்னா உனக்கு மரியாதை தானே. அப்ப விலகுதல் அது எளிதல்ல, அம்மாக்களுக்கு எளிதே அல்ல. நேத்தி மட்டும் நான் தான் உனக்கு தோசையை சுட்டு சுட்டு சமையறையில இருந்து கொண்டு கொண்டு போடுவேன், இந்த நாய் எந்திரிக்கவே எந்திரிக்காது. டிவி முன்னாடியே உட்காந்து முப்பது தோசை தின்ன நாய் இன்னைக்கு அவ இப்பதான் அடுக்கலைக்கு வந்து மாவை ஊத்திருக்கா கல்லுல. பின்னாடியே வந்து darling you need any help. டேய், நான் முப்பது வருஷமா ஒவ்வொரு நாள் முப்பது தோசை சுட்டேன், ஒரு நாள் நீ கேட்டியாடா என்று சொல்லாமல் நீங்க ரெண்டு பேரும் பாத்துக்கங்கப்பா, நாங்க ஹால்ல உட்கார்ந்துருக்கோம். ஏன்னா புள்ள வந்து தோசை சுட்டு சுட்டு போடும்போது வீட்டுக்காரர் பக்கத்துலயே தட்டோட நின்னார். கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, வளர்ற பிள்ளைக்கு போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு போடுறேன், முதல்ல அவன் சாப்பிட்டுன்னு அவரை தட்டோட நிக்க வச்சது இந்த அம்மா. இப்ப அவருக்கு ஒரே குஷி தாங்க முடியல. அப்ப விலக வேண்டும், ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொன்றிலிருந்தும் விலக வேண்டும். ஒரேடியா விலக முடியலையே, பாழா போன மனசு பாசத்தை வச்சு தொலைச்சிருச்சு. அமெரிக்காவுக்கு போறேன்றான். கொரோனா போது கொஞ்சம் அப்பா உடம்பு சரியில்லடா தம்பி வந்துடுற, இப்ப வர முடியாதுமா, இப்ப வந்து திரும்ப அவன் சேர்க்க மாட்டான் என்ன, எப்படியா சமாளின்றா. ஏய் உனக்கு உடம்பு சரியில்லாத போது இந்த மனுஷன் வேலையே விட்டு பின்னாடி வந்தாருடா, சொல்லக்கூடாது. சரிப்பா நீ நல்லா இருப்பா, நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டோம், நீ அங்க நல்லா இரு, நாங்க இங்க நல்லா இருக்கோம், நீ சௌக்கியம் நானும் சௌக்கியம். இப்படி சொல்லுவதற்கு ஒரு விலகல் வேண்டும். விலக முடியல என்றால் வள்ளுவன் ஒரு ஆசான் மாதிரி பக்கத்துல வந்து தோள்ல கை போட்டு நம்ம கிட்ட சொல்லித்தரான். என்ன சொல்லித்தரான்? யாதெனின் யாதெனின் நீங்கள் நோதல் அதனின் அதனின் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டா உனக்கு அதனால வர வேதனை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறையும் என்று வள்ளுவர் சொல்லி தருகிறார். வள்ளுவம் காலங்களை தாண்டி நம்மோடு வரும். இப்ப வேற ஒண்ணுமே இல்ல, ஒரு குறள் எல்லாரும் படிச்ச குறள் தான். பீலிபை சாகாடு மச்சிரும் அப்பண்டும் சால மிகுத்து பேய். நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, படிக்காதவங்களுக்கு நான் சொல்றேன். பீலிபை சாகாடும் அச்சிரும். அந்த காலத்துல என்ன வண்டி இருந்தது? இந்த ட்ரக் லாரி இதெல்லாம் கிடையாது, மாட்டு வண்டி தான் இருந்திருக்கும். மாட்டு வண்டியில ஒருத்தன் என்ன செய்யறான், சுமையை ஏத்துறான்.
என்ன சொன்ன? மயில் பீலி, மயிலோடைய அந்த இறகு இருக்குல்ல, அது என்ன வெயிட் இருக்கும்? என்ன வெயிட் இருக்கும்? ஒண்ணுமே இல்ல, ஃபூனா போயிரும். மயில் பீலியை ஏத்துறோம். மயில் பீலி தானே, வெயிட்டே கிடையாதுன்னு ஒரு மூட்டை ஏத்துறோம், ரெண்டு மூட்டை ஏத்துறோம், பத்து மூட்டை ஏத்துறோம், இருபது மூட்டை ஏத்துறோம், நூறு மூட்டை ஏத்திட்டான் பாவி. என்ன சொல்ற? மயில் பீலி தானே, இது போய் ஒரு வெயிட்டான்றான். வள்ளுவர் சொல்ற, என் முட்டா பயலே, மயில் பீலியாகவே இருந்தாலும் கூட அளவுக்கு மீறி ஏற்றினால் அந்த சக்கரம் முறிந்து விடும். இதுதான் இந்த குறளுக்கு பொருள். பீலி பேய் சாகாடும் அச்சிரும், பீலினா மயில் பீலி, அப்பண்டம் சால மிகுத்து பெய், ரொம்ப அதிகமா போட்டுட்டா உடைஞ்சிரும். இந்த குறளை படிச்சப்ப எனக்கு என்ன புரிஞ்சது? ஒண்ணும் புரியல. ஏதோ சொல்றாரு, ரொம்ப வெயிட் ஏத்தாதாங்கிறாரு. வண்டியில ஏத்துற வெயிட்ட பத்தி அவர் சொன்னாருன்னு நான் நினைச்சேன். எனக்கு உடல் நலம் தவறுகிற வரை, எனக்கு உடல் நலம் கெட்டு போன போது எனக்கு தெரிஞ்சது, அது வண்டிக்கு சொன்னதல்ல, வாழ்க்கைக்கு சொன்னது. அலுவலகத்திலே வேலை, பட்டிமன்றங்களிலே வேலை, எழுத்து, பிள்ளைகளுக்கு அது இது, என்ன தவிர வேற யாரும் எல்லாத்தையும் செய்ய முடியும் ஓடிட்டே இருக்காத. பீலி பேசாகாடு மச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் என்பது நம் உடலை நாம் எப்படி பேண வேண்டும் என்பதற்காக வள்ளுவர் நமக்கு சொன்னது. பெண்களுக்கு முக்கியமா நானே காபி போட்டா தான் இந்த வீட்டுல ஒண்ணும் இல்லை, யார் போட்டாலும் அந்த காபி அதே கேவலமா தான் இருக்கும். கவலைப்படாதீங்க. நானே செய்யணும். என் ஃப்ரெண்ட் ஒருத்தி, அந்த அம்மா வேலை செய்யுது, அந்த ஐயா வேலை செய்யறாரு. அவர் வேலையில இருந்து அஞ்சு மணிக்கு வந்துருவார். இது நான் சொல்றது கோவிடுக்கு முன்னாடி. அவர் அஞ்சு மணிக்கு வந்துருவார். இந்த அம்மா பஸ்ஸை பிடிச்சு வர்றதுக்கு ஏழு மணி ஆகும். உடனே எங்க வீட்டுக்காரர் வந்த உடனே டீ சாப்பிடாம எவ்வளவு கஷ்டப்படுவாருன்னு சொல்லி ஒரு அம்மாவை வேலைக்கு வச்சாங்க. ஒரு நடுத்தர வயது அம்மாவை வேலைக்கு வச்சாங்க. அந்த அம்மா பேர் செல்வி. செல்விக்கு என்ன வேலை? டீ போட்டு கொடுக்க வேண்டியது, காயெல்லாம் கட் பண்ண வேண்டியது, பாத்திரம் எதா இருந்தா கழுவிட்டு போக வேண்டியது. இந்த அம்மா ஏழு மணிக்கு வந்தது. வந்த உடனே அவங்க வந்தாங்களா, செல்வி வந்தாங்களா? ஆ வந்தாங்க. டீ போட்டு கொடுத்தாங்களா? ஆ கொடுத்தாங்க. டீ எப்படி இருந்தது? சூப்பர்ன்றார். அடுத்த நாள் செல்வியை வேலையில இருந்து நிறுத்திருச்சு. ஏன் ஏன் நான் எவ்வளவு வருஷமா போடுறேன், ஒரு நாள் இந்த நாய் சொல்லிச்சா நல்லா இருக்குன்னு? டெலிகேஷனே கிடையாது பெண்களுக்கு. ஒரு வேலையை ஒருவரிடம் கொடுத்து விட்டு ஒதுங்குங்கள், நீங்களே தான் எல்லாத்தையும் செய்யணும்னு காலத்தின் கட்டாயமே கிடையாது. உன்னை யோசிச்சு பாத்தீங்களா? நாம இல்லாட்ட, நாம இருந்தப்போ இருந்ததோட நல்லா நடக்குது வீடு. இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மருத்துவமனையில இருந்தப்போ நல்லா தான் இருக்கு. நாம என்ன நினைக்கிறோம்? நான் தான் இந்த கடவுள் என்னை படைத்திருக்கிறார் இந்த வீட்டை கரை சேர்ப்பதற்கு. நான் இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. ஆபீஸ் அதை விட நல்லா நடக்குது.
நம்ம இல்லைன்னா ரொம்ப நல்லா நடக்குது எல்லாமே. நாம என்ன நினைக்கிறோம்னா, உங்க மேல சுமையை ஏத்திக்கிட்டே இருக்கீங்க. இதை ஆண்கள் செய்வதை விட பெண்கள் ரொம்ப அதிகமா செய்வாங்க. ரொம்ப நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் முதல்ல போய் நிக்கும் அந்த அம்மா எல்லாத்துக்கும். வள்ளுவன் சொல்லுகிறான், பீலி பை சாகாடும் அச்சிரும். ஏன் செய்யறா அவ? அவ என்ன பைத்தியக்காரசியா? இல்ல, அன்பினால் செய்கிறார். என்னுடைய அன்பு, நான் செஞ்சாதான் என் பிள்ளைக்கு பிடிக்கும், நான் செஞ்சாதான் என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கும், நான் செஞ்சாதான் என் அன்பினால் செய்கிறார். அன்பு என்பது மயில் பீலி மாதிரி ரொம்ப லேசானது தானே. அன்பு என்பது மயில் பீலி மாதிரி லேசானது. ஆனால் அந்த அன்பே கூட வாழ்க்கைக்கு சுமையாகிவிடும் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். அதுதான் வள்ளுவர் என்கிற ஆசான் நினைத்து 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 ரசிக்கக்கூடிய அளவிலே சொல்லுவது. இன்னொரு குறள் சொல்றேன், அச்சம் உடையவருக்கு அரண் இல்லை. அந்த ரெண்டாவது லைன் வேண்டாம், நமக்கு தேவையில்லை. அச்சம் உடையவருக்கு அரண் இல்லை. என்ன சொல்றேன்னா, பயம் இருக்குல்ல, ஒருத்த மனசுல ரொம்ப பயமா இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒருத்தனுக்கு. அவன் வீட்டை சுத்தி ஒரு எட்டு அடி சுவத்தை கட்டி மேல கண்ணாடி எல்லாம் பதிச்சு மூணு அல்சேஷன் நாய் வச்சு ரெண்டு ரெண்டு காவலாளிய வச்சாலும் அவனுக்கு பிரயோஜனம் கிடையாது. அச்சமுடையவனுக்கு அரண் இல்லை. உனக்கு மனசுல பயம் இருக்கிறப்போ உன்னை சுத்தி பயங்கர, அது என்னங்க பவுன்சர்ஸ், பவுன்சர் பத்து பேர் வச்சாலும் உனக்கு பயன் இல்லடா. அப்போ அச்சமற்ற தன்மை அவர் சொன்னார் இல்ல, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் எங்க பாரதி சொன்ன அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லை. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லை. இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. நச்சை வாயில் கொண்டு வந்து நண்பர் ஊட்டும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. உன்னோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தான் நினைச்சோம். படம் எடுக்கிறீங்களா? ஏ சரி, பேசி முடிச்ச பிறகு எடுங்க, நல்லா வரும். விஷத்தை கொண்டு வந்து ஃப்ரெண்டே வாயில கொடுக்குறான் சார். அப்ப கூட அச்சமின்றி இருக்கிற மனநிலையை பற்றி மகாகவி பாரதி சொல்லுகிறார். வள்ளுவர் என்ன சொல்லுகிறார்? அச்சமுடையவருக்கு அரண் இல்லை. மனசுல பயம் இருந்தா நீ என்னதான் பெரிய காம்பவுண்ட் சுவர் போட்டாலும் பயன் இல்லடா தம்பின்றான். இப்ப இந்த குறளை படிக்கிற போது எனக்கு இதை நான் பள்ளி பருவத்திலே படிச்சுட்டேன். இந்த சரி ஓகே ஏதோ சொல்றாரு, தாடி வச்சவர் பெரிய சொல்றாரு, நம்ம கேட்டுக்கலாம். ஆனா இந்த குறளினுடைய பொருள் எனக்கு எப்ப புரிஞ்சது தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம். என்னங்க என்ன எவ்வளவு நேரம் இருக்கு?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் கோவிட் வருவதற்கு முன்னாடி நோபல் பரிசு நாடியா முராட் என்ற ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டது. நோபல் பரிசுல பல விதம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவருடைய பெயர் நாடியா முராட். மலாலா வாங்கினாங்க, உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும். மலாலா வாங்கினதுக்கு அடுத்த வருஷம் இந்த பொண்ணு வாங்கிச்சு. யாருங்க நாடியா முராட்? கேள்விப்பட்டதே இல்லைங்க. பொதுவா இந்த அமைதிக்கான நோபல் பரிசெல்லாம் அரசியல் தலைவர்களுக்கு தானே கொடுப்பாங்க. இந்த நாட்டினுடைய தலைவர், அந்த நாட்டினுடைய தலைவர். பயமா இருக்கு, அடுத்த தடவை அமைதிக்கான நோபல் பரிசு பியூட்டினுக்கு கொடுத்துட்டு போறாங்களோன்னு பயமா இருக்கு எனக்கு. அமைதிக்கான நோபல் பரிசு நாடியா முராட் என்ற பெண்ணுக்கு கொடுக்கப்படுது. அந்த பெண்ணுடைய படத்தை நான் பார்த்தேன். அதேதான் உருவு கண்டு எல்லாமே வேண்டும் தான் அந்த படம். ரொம்ப குள்ளமான பெண்ணுங்க, அஞ்சு அடி தான் இருக்கும். அல்ல அஞ்சு அடிக்கு கொஞ்சம் கம்மியா கூட இருக்கும். ரொம்ப மெலிந்த உருவம், ரொம்ப மெலிந்த உருவம். அப்புறம் அந்த நோபல் பரிசு வாங்கின உடனே யுனைடெட் நேஷன்ஸ்ல அந்த பொண்ணை பேச சொல்றாங்க. சின்ன பொண்ணு, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் இருக்கும். பேசுறதுக்கு ஆங்கிலத்துல பேச வரல, அவங்களுடைய தாய்மொழியில பேசுறாங்க. ஆனா அதுலயே ஒரு மாதிரி கொஞ்சம் நடுக்கம், ஒரு தயக்கம் பேசுறதுல. பார்த்துதான் படிக்குது, ஒவ்வொரு வார்த்தையா தான் படிக்குது. நான் சொன்னேன், இந்த பொண்ணு எதுக்குடா நோபல் பரிசு கொடுத்தீங்க? பார்க்கவே ஒண்ணும் ஒரு இதுவா இம்ப்ரெசிவா இல்லையே, வார்த்தை படப்படன்னு பேச மாட்டேங்குதேன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அந்த பெண் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். The Last Girl என்று அந்த புத்தகத்துக்கு பெயர். அந்த புத்தகத்தினுடைய பெயரை நான் திரும்ப சொல்றேன், The Last Girl, Nadia Murad எழுதினது. ஒருவேளை அந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவளுடைய வாழ்க்கையை பற்றி ஏறி குதிக்க ஒரு ஏழு அடி சுவர்னு நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். இங்க என்னுடைய புத்தகத்துக்கு நடுவில் இது விளம்பர வேலையெல்லாம் கிடையாது, விளம்பரத்துக்காக சொல்லல. அந்த பெண்ணை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் அவசியமா, அதுவும் பெண்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் நான் சொல்றேன். லாஸ்ட் கேர்ள் ஏன்னா இந்த பெண்ணு சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் நடுவுல இருக்கிற பார்டர்ல வசிக்கிற ஒரு பெண். சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் நடுவுல இருக்கிற பார்டர்ல வசிக்கிற ஒரு பெண்ணு. அந்த பெண்ணு ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த பெண். சிரியாவில் I S வந்து ஆக்கிரமிப்பு செய்த போது இந்த பெண்ணினுடைய கிராமத்துக்கு வந்து எல்லா ஆண்களையும் சுட்டு கொன்றார்கள். எல்லா ஆணு, அஞ்சு வயசு பையன், பத்து வயசு பையன், பதினாலு வயசு, இருபது வயசு, ஐம்பது வயசு, அத்தனை ஆண்களையும் சுட்டு கொல்லப்பட்டார்கள். பெண்கள் என்ன பண்ணாங்க? வயசான பெண்கள் எல்லாம் சுட்டு கொன்னுட்டாங்க. பெண் குழந்தைகளை சுட்டு கொன்று விட்டார்கள். அந்த பத்து வயசுல இருந்து நாற்பது வயசு மட்டும் இருக்கிற பெண்களை பஸ்ல ஏத்திட்டு போனாங்க. நாடியாவினுடைய ஏழு சகோதரர்கள் அந்த இடத்திலே அவள் கண் முன்னாலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இன்னும் ரொம்ப நேரம் பேசுறாங்க. எப்போ சீட்டு வந்தா முடின்னு தான் இருக்கும்.
ஆஹ், நாடியாவினுடைய ஏழு சகோதரர்கள் அவ கண்ணு இது இதை நான் எவ்வளவு சாதாரணமா சொல்றேன்ல, நம்ம சினிமால டக்கு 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 டக்குன்னு நம்ம பீஸ்ட்ல விஜய் சார் வந்து அப்படி சுட்டோட அவ அவ தெரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நாமெல்லாம் பிகில் அடிக்கிறோம்ல, அதை சொல்ற மாதிரி நான் இதை சொல்றேன். கண் முன்னாடி குடும்பத்தை சார்ந்தவர்கள் கொல்லப்படுவதை பார்த்து கொண்டு ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது எப்படிப்பட்ட நிலைன்னு அது நமக்கு தெரியுமாங்க? நமக்கு தெரியுமா? மரணம் தருகிற வலி மகத்தானது நண்பர்களே. உறங்குவது போலும் சாக்காடு, நண்பர் சொன்னார், உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னு வள்ளுவன் சொல்லிட்டு போயிட்டான். ஏ, மரணம்ன்றதை பார்த்து பயப்படாத, உறங்குவது போல தூங்குற மாதிரிதான். அப்ப தூங்கி எந்திரிச்சிருவோமே, மரணம் வந்தா எந்திரிக்க மாட்டோமே. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னு. திரும்ப எந்திரிக்கிறது மாதிரி இன்னொரு பிறப்புன்னு சொன்னா, மரணத்தை நேரே பார்ப்பது எளிதானதா நண்பர்களே? எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும். அந்த அனுபவம் இல்லாத பிள்ளைகள் இங்க இருந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தொடர்ந்து நீங்கள் இந்த ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கின்றேன். ஆனா நிறைய பேருக்கு அப்படி இல்லை. நம்ம கண் முன்னாடி மரணத்தை பார்த்திருக்கோம், அது நெருங்கினவர்களுடைய மரணத்தை பார்த்திருக்கிறோம். உடம்பு சரியில்லாம கொரோனால எத்தனை பேருங்க பெட் கிடைக்காம வெளியில நின்னு கதறி அழுதுங்க அந்த பிள்ளை, எத்தனை பார்த்தோம். அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். ஆனா இந்த மரணத்திலும் கூட உடம்பு சரியில்லை, வயசாயிருச்சு, முடியல, ஆக்சிடென்ட், இதெல்லாம் ஒரு மாதிரி நம்ம ஏத்துக்க முடியும். கண்ணு முன்னாடி நாடியாவுடைய ஏழு சகோதரர்கள் சுட்டு கொல்லப்பட்டார். நாடியாவுடைய அம்மாவையும் சுட்டு கொன்னுட்டாங்க. அந்த வீட்டுல இருந்த இளம் பெண் அவ ஒருத்தி தான், அவளை பஸ்ல ஏத்துறாங்க. இப்ப உங்களுக்கு எல்லாம் ஒரு கேள்வி வரும், எதுக்கு ஆம் ஆண்கள் எல்லாம் சுட்டு கொன்னுட்டாங்க, வயதான பெண்கள் எல்லாம் சுட்டு கொன்னுட்டாங்க, ஏன் வந்து பத்துல இருந்து நாற்பது வயசு மட்டும் இருக்கிற பொண்ணுங்களை மாத்திரம் எதுக்குங்க பஸ்ல ஏத்தி போனாங்க ஐஎஸ்ன்னு கேக்குறீங்களா? இந்த பதில் உங்களுக்கே தெரியாது. பாலியல் அடிமைகளாக விற்பனை செய்யப்படுவதற்காக அவர்களை பஸ்ல கூட்டிட்டு போனாங்க. பாலியல் அடிமையாக நாடியா ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, ஏழு முறை விற்கப்பட்டார். விற்கப்பட்டால நிஜமாவே விற்க. ஆயிரத்தி ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? எல்லாம் வயசு கம்மியா இருக்கு, நீங்களா பாத்துருக்க மாட்டீங்க. கொஞ்சம் வயசான பார்ட்டி எல்லாம் பார்த்திருக்கோம், அவங்க பார்த்திருக்காங்க. அதுல அப்படிதான் ஏலம் போடுவாங்க பெண்களை. சினிமால பார்க்க நம்ம கொடூரமா இருக்கு, நேரம் நடக்குதுங்க. நாம் வாழ்கிற இதே உலகத்தில் தான் அது நடந்து கொண்டிருக்கிறது. ஏலம் போட்டு யார் அதிக தொகை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த பெண்ணை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அவன் ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் வச்சுக்கிட்டு திரும்ப ஏலம் பண்றான். அவன் போட்ட காசை அவன் எடுக்க வேண்டாம், அடுத்தவனுக்கு ஏலத்துக்கு விடுறான். ஏழு முறை நாடியா ஏலம் விடப்பட்டாள்.
நண்பர்களே, இதை பேசுவதற்கு தயக்கமாக இருக்கிற சின்ன பிள்ளைகள் இருக்கீங்க. ஆனா நாம் இதை பேசாமல் இருக்கக்கூடாது. நாம் இதை பேச வேண்டும். குறிப்பாக நம்முடைய குழந்தைகளிடம் நாம் இதை பேசியே ஆக வேண்டும். உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தால் பேச வேண்டும். அதை விட முக்கியமாக உங்கள் வீட்டில் ஆண் குழந்தைகள் இருந்தால் அவர்களிடம் இதை நீங்கள் பேசியே ஆக வேண்டும். ஒரு பெண் என்பவள் ஒரு உடல் மாத்திரம் அல்ல. அவள் உடலும் ஆண் உடலும் வேறு வேறு விதமாக இயற்கையால் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவள் உடல் மாத்திரம் அல்ல, அவளுக்கு அறிவு இருக்கிறது, அவளுக்கு மனம் இருக்கிறது, அவளுக்கு ஆன்மா இருக்கிறது. நண்பர்களே, இதை நம் ஆண் குழந்தைகளிடம் நாம் சொல்ல வேண்டும். போற போக்குல எப்படி கிண்டல் அடிச்சுட்டு போயிடுற ராஜா நீ, அது மனசு நாட்டுக்கு சாகுதியாது. ஏதோ உன்னை நம்பி காதலிக்கிறேன்னு சொல்லிருச்சு, தப்புதான், சொல்லிருக்க கூடாதுதான் சொல்லிருச்சு. நீ தனியா வான்னு கூப்பிடுற, அவ காதலன் தானே கூப்பிடுறான்னு நம்பிக்கையோட வந்துட்டா. வர்றப்போ அவளை வச்சு நீ வீடியோ எடுக்கிற, இந்த வீடியோவை வெளியில விட்டுருவேன்னு பயமுறுத்தி பயமுறுத்தியே என்னதையோ செய்யறிய ராஜா. அதுவும் ஒரு உயிர், அதுவும் ஒரு ஆன்மா. அதையும் ஒன்ன உங்க அம்மா பெத்த மாதிரிதான் அதையும் ஒரு அம்மா பெத்திருக்குல்ல. செய்யாத என்று எப்படி சொல்ல போகிறோம்? நாடியாக்களினுடைய கதைகளை நாம் பகிர வேண்டும். நாடியாக்கு என்ன நடந்தது? கதை பாதியில நிக்குதுல்ல. ஏழு முறை ஏலம் விடப்பட்டாள் நாடியா. அந்த உடம்பு எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சு பார்க்க முடியுமா? அந்த உடல் என்ன இருக்கும்? ஏழாவது முறை ஏலம் எடுத்தவ என்ன பண்ணா, இது பூட்ட கேஸ், இது இதால எந்திரிக்க கூட முடியல, ஏன்னா ரத்தமும் வாந்தியுமாக தரையில கிடக்கிறார். இவ பூட்ட கேஸ், இனிமே இதெல்லாம் பழைக்காதுன்னு சொல்லி வீட்டை பூட்டாம போயிட்டான். ஆனால் அந்த உயிருக்கு வாழுகிற சக்தி இருக்கு பாருங்க, அது அபாரமான சக்தி. அது அந்த நாடியா எழுந்து நின்றாள். தொண்ணூறு நாள் வதைக்கு பிறகு எழுந்து நின்று அந்த வீடு பூட்டப்படவில்லையா, வெளியில வந்துட்டா. வெளியில வந்த காம்பவுண்ட் சுவர் இருக்குங்க, ஏழு அடி காம்பவுண்ட் சுவர். இவளுடைய ஹைட் எவ்வளவு? அஞ்சு அடி. அஞ்சு அடி வற்றிய தோற்றம், அந்த உடல் சீரழிக்கப்பட்ட உடல். நாடியா என்ன செஞ்சா தெரியுமா? ஏழு அடி சுவற்றை ஏறி குதித்தாள் நண்பர்களே. ஏழு அடி சுவற்றை ஏறி குதித்தாள். ஏறி குதிச்சு அதுக்கப்புறம் பத்து கிலோமீட்டர் ஓடி அவளுடைய பாதுகாப்பு இருக்கிற அந்த பகுதிக்கு போய் அதற்கு பிறகு பிழைத்து எழுந்து, இந்த மாதிரி எனக்கு மாத்திரம் நடக்கல, ஏகப்பட்ட பெண்களுக்கு இப்படி நடக்கிறது என்று ஐநா சபையிலே போய் வழக்கு தொடுத்தாள் நாடியா. அதனால்தான் அவளுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது.
Where are you?